Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பொதினா போண்டா செய்கிறதுக்காக எடுத்துருக்குறேங்க. பாசி பருப்பு இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி துவரம் பருப்பு அதே கப்பால் அரை கப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இவ்வளோ தான். இதை ஊற வச்சுட்டு நம்ம அது கூட என்னென்ன சேர்க்கறதுன்றதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ பாசி பருப்பை போட்டுக்கலாம். இப்போ துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு அது ஒரு ரெண்டு ஸ்பூனு, உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, இவ்வளோ தான். இப்போ நம்ம இதை நல்லா களைஞ்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை மிக்சியில் அரைக்கும் போது நம்ம அது கூட என்ன சேர்க்குறோன்றதை நம்ம பார்த்துக்கலாம். இது அப்படியே ஊறட்டும். இப்போ ஊறிடுது பாருங்கள், ரெண்டு மணி நேரம் ஊறிடுது. இப்போ நம்ம இதை குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். நம்ம போண்டாவும் போட்டுக்கலாம், இல்லை பக்கோடாவும் போடலாம். நான் பக்கோடா தான் போடலான்னு இருக்கேன், போண்டா தான் போடலான்னு பார்த்தேன். இப்போ பக்கோடாவை போட்டுக்கலான்னு இருக்கிறேன். அப்படியே குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். ஏன்னா பாசி பருப்பு அவ்வளோ ஒரு நல்லது. வயிற்றுல இருக்கிற புண்ணை ஆற்றும், அதே சமயத்தில் நம்மளுக்கு ஹெல்த்தியும் கூட. அப்படியே குறை குறைப்பாக அரைச்சின்னு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இதை மாதிரி குறை குறைப்பாக இருக்கணுங்க. அதை பேர் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த குறை குறைப்பில் தான் அரைச்சி வச்சுக்கணும் நம்ம. ஒரு அறுபது பர்சன்டேஜ். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டாச்சு. இது கொஞ்சமாக அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு, பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா, இஞ்சி துண்டு துண்டாக அரிஞ்சது, அதே மாதிரி பூண்டு அப்படியே தோலோடு தட்டி வச்சுருக்கிறேன். இந்த பூண்டை பாருங்கள், நல்லா இதை மாதிரி தோலோடு தட்டி. இப்போ தே அதுக்கு தேவையான மிளகு போட்டால் இப்போ பெரிய ஜீரகம், பெரிய ஜீரகம், இப்போது இதுக்கு சின்ன ஜீரகம், இப்போ வந்து இதுக்கு வந்து பெருங்காயத்தூள், தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போது வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் எவ்வளோ மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போது இப்போ முக்கியமான பொருள் இன்னும் போடலை பாருங்கள், புதினா. இந்த புதினா வந்து ஆஸ்மா, மூட்டு வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே இது மருத்துவ குணம் இருக்குதுங்க. இதில் இது மாதிரி நீங்கள் புதினாவை இது மாதிரி நீங்கள் வடையிலையும் போட்டு செய்து பார்க்கலாம், நம்ம போண்டாவிலையும் போட்டு செய்யலாம், நம்ம வந்து இது மாதிரி பக்கோடாவும் போடலாம். எப்படி நமக்கு தோணுதோ அப்படிலாம் செய்யலாம். இப்போ நம்ம இதை ஒன்று சேர பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு பிசறிட்டு உப்பு கரெக்டாக உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கோ. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சு. தீ நிதானமாக வச்சு போட்டுக்க வேண்டியது தான். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போடணுங்க. அப்படியே நம்ம கரெக்டாக இருக்குது உப்பு. இப்போ எண்ணெய் காஞ்சிருதான்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக எடுத்து காஞ்சிருதுங்க. இப்போ நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக புதினா பகோடா போட்டு எடுத்து பசங்களுக்கு கொடுத்தா அவ்வளவும் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஆஸ்மா மாதிரி இருக்குது பாருங்கள், அதுங்களுக்கெல்லாம் இது நல்லா ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அதே அதை விட ஹெல்த்தியும் கூட அது. அப்படியே அது வேகட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்து போச்சு பக்கோடா. இப்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ புதினா பக்கோடா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். புதினா பக்கோடா ரெடி ஆகிடுதுங்க. இதை மாதிரி நீங்களும் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து கடலை பருப்பு வந்து வச்சு செய்கிறத விட நம்ம இந்த மாதிரி எல்லா பருப்பும் கலந்து செய்தோம்னா அதை விட சூப்பராக நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது, ருசியாகவும் இருக்குதுங்க. இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க, செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.